ஹாய் ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்டா, ஸ்ட்ராங்கஸ்ட் அசாசின்ற மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கண்டா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. போன எபிசோடில் என்ன நடந்துச்சிங்கடா, சயின்டிஸ்ட் வந்து அந்த ஊரை விட்டு போய் திருப்பா. அண்டு நைட் டைம் நம்ம ஹீரோ வெளியில் ஹண்டிங்க்கு வந்திருப்பாங்க. அதை அந்த பொம்பளை கண்டுபிடிச்சி இப்போ நம்ம ஹீரோட கிளாஸ்மேட் கண்டுபிடிச்சி நம்ம ஹீரோவை கூட்டிகிட்டு அவள் அப்படியே நம்மளோட கிளாஸ் ரூமுக்கு போகண்டு விடு. அவங்களோட கேம்புக்கு வந்தால் கேம்பே பற்றிட்டு எரிஞ்சிக்கிங்க. நம்ம ஹீரோ பார்ப்பான் என்ன இது அப்படின்னு பார்த்துட்டு இருந்திப்பான். அதுல என்ன எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. மேலே இருந்துக்கிட்டு அந்த சயின்டிஸ்ட் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஹே என்ன இப்போ உங்களுக்கு புரியலையா ஹீரோ ஹேண்டிகேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த மான்ஸ்டர்லாம் இவ தான் துரத்தி நம்ம ஹீரோ சொல்கிறான், இந்த மான்ஸ்டர்லாம் நீ உண்ட லெப்பில் வச்சிருந்த இதெல்லாம் என்னத்துக்கு எடுத்து விட்டாங்க வெளியே அப்படின்னு கேட்கவங்க. அவன் சொல்லிட்டு ஏ குட்டி பண்ணியே உனக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம ஹீரோவை. கேட்டோடனே நம்ம ஹீரோவுக்கு சரியான கோம்பரு. அப்போ அவன் மேலேருந்து சிரிச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், இவங்கள நான் ஸ்ட்ராங்காக்கணும்டா செஞ்சு ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ நம்ம ஹீரோ உன்னோட நோக்கம் தான் என்ன, எங்கள் எல்லாரையும் கொண்டிண்டா எப்படி உனக்கு ஹீரோ கேண்டிகேட் சிரிப்பாங்க அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அதுக்கு அவன் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாப்பா, எனக்கு மேல இடத்துல இருந்து ஆர்டர் ஒன்று வந்து அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வேறு ஒன்றும் கேட்காங்க. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏ அது அந்த சயின்டிஸ்ட் தானே சொன்னது அப்படின்னு கேட்டுட்டு அவன் சொல்கிறான், நோ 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 நோ, அது சயின்டிஸ்ட் இல்லை, அது வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். யார் அது முட்டாள் அப்படின்னு அங்கே ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் சொல்லிட்டான், அது டீமன் கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் கத்துறாங்க, டீமன் கிங்கிற உளவாளியா இவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ அவன் சொல்லிட்டான், ஆமாம் நான் தான் டீமன் கிங்கிற உளவாளி, அதான் நான் டீமன் கிங்குக்காக வேலை செஞ்சேங்க, அவர் என்னைய மான்ஸ்டர் ஆராய்ச்சி செய்கிறதுக்கு தருவார், அதெல்லாம் நாங்கள் அவருக்கு வேலை செஞ்சேன் அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். எல்லா மான்ஸ்டரும் அவங்களெல்லாம் சுற்றி வளைச்சிட்டு அப்போ அவன் மேலேருந்து கத்திட்டு டீமன் கிங்கிற உளவாளி நான் தான் அப்படின்னு அவன் கத்திட்டான். அப்போ அவன் மேலே அது கக்கா பக்காண்டு சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோ அவ கன்சாக்கின்னு சொல்கிறான். அவன் எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் ஒரு ஸ்பெல்லை ஆக்டிவேட் பண்ணுறான். அந்த ஸ்பெல்லை ஆக்டிவேட் பண்ணோடனே அந்த மான்ஸ்டர்லாம் அசையாமல் நின்றுட்டு அப்படி அவனோட பவரே அதான். அப்போ அவன் சொல்கிறான், ஏ என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, அவங்கள அட்டாக் பண்ணுங்கன்னு சொன்னோடனே அந்த மான்ஸ்டர் அதுலேருந்து விடுபட்டுட்டோடனே அவன் பார்க்குற இது இது எப்படி நடந்துக்கு, இது சாத்தியமே இல்லை அப்படின்னு மேலேருந்து சிரிக்கிறான். உங்களுக்கு தெரியாமல் போச்சா நான் ஒரு சயின்டிஸ்ட்டுண்டு, எனக்கிட்டே நீங்கள் உங்களோட பவரை காட்டுறீங்களா அப்படின்னு அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கங்களே. அவங்க அந்த மான்ஸ்டர்லாம் அவள் அட்டாக் பண்ண வரு. அப்போ நம்ம ஹீரோ கொஞ்சம் பின்னால் திரும்பு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ பின்னால் இருந்துட்டு ஒழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்க பார்க்கல மான்ஸ்டர்லாம். அப்போ நம்ம ஹீரோ திடீர்னு அந்த மான்ஸ்டரை கழுத்தை வெட்டிடுறான். வெட்டினோடனே அவன் பார்க்குறான், ஏ என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, எல்லாரும் போய் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு அவன் கத்திட்டான். அப்போ அந்த மான்ஸ்டர்லாம் பார்த்துட்டு எல்லா மான்ஸ்டரும் நம்ம ஹீரோ நோக்கி வரு, எல்லாம் வெறி கொண்டு வரு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு. நம்ம ஹீரோ நடுவில் மாட்டிக்கிட்டான். ஒரே வெட்டு அந்த காப்ளின் அதில் பவுரை கிழிச்சிட்டு போகுது ரத்தம். அதெல்லாம் வெட்டி போட்டு நம்ம ஹீரோ பார்க்குற அண்ணன் இருச்சா அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோ மற்ற ஒரு ஆர்கொன்று வந்து நிச்சி பின்னால் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண போறீங்க. அப்போ நம்ம ஹீரோ என்ன செஞ்சிடறான்டா, எடுத்து கத்தியை எடுத்து அந்த ஆர்க்கிற மூஞ்சிலே ஒரு அட்டி, அந்த ஆர்க் தெரிச்சு போய்த்து கிடக்கு. அது அப்படியே பறந்து போய்த்துக்கள் எல்லாருக்கும் அடிச்சு மேலே இருந்து அவன் பார்க்குறான், என்ன நடக்குது அங்கே, இது சாத்தியமே இல்லை, இவன்ட்ட டிவைன் ப்ரொடக்ஷன் எபிலிட்டி இருக்கு போல அப்படின்னு அவன் பார்த்துட்டு மேலேருந்து அந்த சயின்டிஸ்ட். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் ஐயை பயன்படுத்துகிறான் நம்ம ஹீரோ. பயன்படுத்தி அவன் எபிலிட்டியை பார்க்குறான். பார்த்தா அவன் age 28, gender male, attack F, defence F அப்படின்ட்டு எல்லாம் எஃப்எஃப்ல கிடக்கு. அப்போ அவன் டீமன் கிங் அரவாஸ்ன்னு போட்டுருக்கையில் அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், அப்படி இருந்தவன் அப்படி மாறிட்டான். அவன் எங்களுக்கு அழகாக லிசன்லாம் படிச்சு தந்தான். அப்போவே அவன் டிமோனிக் எனர்ஜியை பற்றி அதிகமாக தெரிஞ்சாலட்டான் பேசினான். அதை வச்சு பார்க்கலையே அவன் கட்சி மாறிட்டான் போலயே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசித்து போட்டு அவனை பற்றி நினைச்சிக்கல. அவன் பார்க்குறான், என்ன டேமிட் இவன் என்ன எல்லாரையும் கொண்டு கூட்டு இருக்கான், அவன்ற ஸ்பெஷல் எபிலிட்டியை ஒழிச்சு வச்சானே ஏரியா அப்படின்னு அவன் யோசித்து போட்டு நம்ம ஹீரோ பார்த்துப்புட்டு என்கிட்ட ஒன்று இருக்கே அப்படின்னு போட்டு அவன் விசில் ஒன்று அடிக்கிறான். அந்த இடமே அத்திரு ஒரு மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி சத்தம். அவன் சிரிக்கிறான் ஹா ஹான்னு. நம்ம ஹீரோ பார்க்குறான் என்னதுண்டு. நம்ம ஹீரோக்கு சரியான அதிர்ச்சி, என்ன இதுண்டு. அப்போ அவன் சொல்கிறான் என்னதுண்டு புரியலையா. அப்போ கொஞ்சம் நேரத்தால் புரியுண்டுக்கல. நம்ம ஹீரோவுக்கு பின்னால் நெருப்பு ஒன்று வரு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு. நம்ம ஹீரோ அதை தட்டி விட்டுடுறான் ஸ்வாடை பயன்படுத்தி. தட்டி விட்டு மேலே பார்க்குறான் நம்ம ஹீரோ என்ன பார்த்தா ஒரு டிராகன் அப்படியே நிற்கிது நம்ம ஹீரோட தலைக்கு மேலே. அப்படி நெருப்பை கக்கிறதுக்கு ரெடியாக நிற்கி அந்த டிராகன். நம்ம ஹீரோ பார்க்குறான் இது ஒரு டிராகன் அப்படின்ட்டு. பார்த்தா அது அவன் சொல்கிறான் இதான் என் ட்ரம் கார்டு, இதான் ரெட் டிராகன்ட்டு. அது அந்த வீட்டுக்கு மேலே இருந்து நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு வரு. அப்போ அதை பார்க்குறா, இது என்னால் டோச் பண்ணல, அந்த கல்லெல்லாம் என்னைய நோக்கி தான் பாருன்னு பார்க்கல. நம்ம ஹீரோ குறுக்கால பூந்து அவ பிடிச்சி காப்பாற்றிட்டு அரி ஓகே அப்படின்னு கேட்குறான் நம்ம ஹீரோ. அவன் நம்ம ஹீரோ பார்க்குற ஒரு மாதிரி இவன் காப்பாற்றிட்டான் என்ன அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு கேட்கல. டிராகன் மேலே வந்து கத்து. அப்போ பின்னால் இருக்கிற ஒருத்தனை கூப்பிட்றான் நறுமீண்டு. அவனை கூப்பிட்டு கூட்டிகிட்டு டக்குன்ட்டு ஓடு, இது திரும்பவும் அட்டாக் பண்ண பிறகுண்டே அது திடீர்னு வரு நம்ம ஹீரோக்கு அட்டாக் பண்ணுறதுக்கு. நம்ம ஹீரோ பார்க்குறான், ஐயை பயன்படுத்தி பார்த்தா அது கீழே ஒரு அது கிறிஸ்டல் டேமேஜ், அதுக்குள்ள அட்டாக் பண்ணுவோம் நம்ம ஹீரோ முடிவெடுத்துட்டான். அதெல்லாம் அட்டாக் பண்ணலாம்னு கூட நம்ம ஹீரோ அவன்கிட்ட ஐயை பயன்படுத்தி அதை பார்த்துக்கிட்டே அட்டாக் பண்ணிட்டான். அட்டாக் பண்ணோடனே நம்ம ஹீரோ நினைக்கிறான், சரி இது கதை முடிஞ்சு அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கலையே. டிராகன் ஒன்றும் அசையமாக அப்படியே நிற்கிது. அந்த டிராகன் நம்ம ஹீரோட கத்தியும் உடஞ்சிட்டு நம்ம ஹீரோ பார்க்குறான், இந்த அட்டாக் வேலை செய்யலை போலே அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு கேட்கலே. மேலேருந்து அவன் ரெட் ஃபயர்,
அப்போ மேலேருந்து எவனோ ஒருத்தன் ஃபயர் எனர்ஜியை வச்சு அட்டாக் பண்ணிடுறான். அட்டாக் பண்ணோடனே அந்த டிராகனை அட்டாக் பண்ணி போட்டு நினைக்கிறான், செத்து தோலடா பிளாஸ்டர் அப்படின்னு கூட அவன் சிரிக்கிறான். ஹா ஹா ஹா, இந்த டிராகனை நான் கொண்டுட்டேன்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபயரை வச்சு அட்டாக் பண்ணி விட்டுரு. அவன் பயந்து கத்திட்டான். பார்த்தா அவனுக்குள்ள பற்றிக்கிட்டு ஆ நெருப்பு நெருப்புன்னு கத்தி உருண்டுறான். நம்ம ஹீரோ சொல்கிறான், ஏ முட்டாள், அதை பாத்தியா, நீ உன்னோட காடை மட்டும் இழந்துற, நீ அட்டாக் பண்ணுறேன்டா, என்னோட சேர்ந்து இரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுவோம்டா. அவன் நம்ம ஹீரோ ஸ்டூபிட் அப்படின்னு சொல்லிவிட்டு அது ரொம்ப ஹார்டாக இருந்துக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன். அவன் மாஸ்டரை தோல் அதை நம்ம ஹீரோட்ட சொன்னோடனே நம்ம ஹீரோ சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல வாங்கி பார்க்குறான். ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணணும்னு கேட்கவும் நம்ம ஹீரோ சொல்கிறான், என்னால் அதில் பிக் பாயிண்ட்டை பார்க்க முடியும், ஆனால் என்ன கிட்ட அட்டாக் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டே.
ஆனால் உனக்கிட்ட அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு, அதில் நான் அட்டாக் பண்ணுற பாயிண்ட்டை பார்த்து சொல்கிறேன், வீக் பாயிண்ட்டை நீ அதில் அட்டாக் பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சொன்னோன்னே டிராகன் அட்டாக் பண்ணிடு அவங்கள. நம்ம ஹீரோ அவனை அங்கேருந்து பாஞ்சிடுறான். அவள் பாய்க்கிலேயே நம்ம ஹீரோ சொல்கிறான், அதில் வீக் பாயிண்ட் ஆயிரம் நெக்கு கீழே இருக்கு பாரு அப்படின்றான் நம்ம ஹீரோ. அவனும் பார்த்துட்டான். அப்போ திடீர்னு நெருப்பை கக்கி விட்டுரு. அவன் ஆ ரெண்டாவது அப்படின்னு பார்த்துட்டு அந்த டிராகன் இருக்கே என்னைய குறி வச்சு தாக்குன்ட்டு அவன் டிராகனுக்கு மேலே கட்டும் கோவத்தில் இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான்,
ஏ நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதானே அப்படின்னு கேட்டுருக்கான். பா ரெண்டு புரிஞ்சு இந்த அட்டாக் பண்ணலாம், நான் அதில் கவனத்தை இருக்கிறேன், நீ போய் அட்டாக் பண்ணவும் எனக்கு புரிஞ்சு ஆயிரம் எனக்கு கீழே அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ சரி ஓகே புரிஞ்சுக்கினா சரி அப்படின்னு இப்படி ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கிட்ட அப்போ அங்கே ட்ராகனுக்கு நெக்க பார்க்குறான் அவன். பார்த்துப்படி தானே என்கிட்ட குறி எப்படி அட்டாக் பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், ஏ கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கல, சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவனு சொல்லிக்கிட்டு இருக்கான். என்கிட்ட அட்டாக் பண்ணுறத பாரு என்னால் முடியுங்க அது அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவங்கள அப்படி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கே அங்கே மேலே இருந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்கு, ஹ ஹ ஹ ஹாண்டி சிரிக்கிற சத்தம் ஒன்று கேட்கு. அவன் பார்க்குறான் யாரா இந்த செம்பு சிரிக்கி அப்படின்னு பார்த்துட்டு கேட்கலையே ஒருத்தன் கத்துறான் ஹஹான்னு. பார்த்தா அந்த சயின்டிஸ்ட் தான். உனக்கிட்ட வருகடா பாடுறான்னு சொல்லிக்கலையே ட்ராகன் வந்து கவ்வை பாக்கு அவன் அங்கேருந்து தப்பிடுறான். ஆனால் நெருப்பை கக்கிட்டு பார்த்தா ரெண்டு பேருக்கு மேலே நெருப்பை கக்கு, ரெண்டு பேரும் நிற்கலாம் நின்றுக்கிட்டான் அந்த டிவைன் ப்ரொடெக்ஷனை பயன்படுத்தி. அதில் சத்தமே அப்படி இருக்கு, காது கிளியிற அளவுக்கு கத்து அந்த ட்ராகன். அப்போ நம்ம ஹீரோ அங்கேருந்து வெளத்திடுறாங்க. வெளத்தி போட்டு ஹேய் சொன்னதை புரிஞ்சிக்க அப்படின்றக்கலே அவன் ஓடிடுறான். நம்ம ஹீரோ அதில் கவனத்தை திசை திருப்பதுக்காக அதை அங்கால கூட்டிக்கிட்டு ஓடுறான் நம்ம ஹீரோ. அதில் கவனத்தை நம்ம ஹீரோ அது ஃபுல்லாக வச்சிக்கான். அப்போ அவன் பின்னால் இருந்துக்கிட்டு சரி ஓகே நான் புரிஞ்சிக்க அப்படின்னு அவனும் கத்திக்கிட்டு ஓடுறான். ரெண்டு பேரும் அவன் கழுத்துக்கு கீழே வந்துட்டான், அந்த ட்ராகன்ற கழுத்துக்கு கீழே. அப்போ நம்ம ஹீரோ டே செய்கிறா அப்படின்றக்கலே அவன் அவன் எனர்ஜியெல்லாம் பயன்படுத்தி ஒரே ஒரு கிக்கு அந்த ட்ராகன் பிளாஸ்டாகவே அப்படியே ஒரு மாதிரி ஊதி போன பலூனை பிடிக்குமா அது சுருங்கி நின்னமேக்குமா அதாட்டம் சுருங்கிட்டு அந்த ட்ராகன். அவன் பார்க்குறான் ஆச்சரியமா. அப்போ இவர் போஸ்ட் கொடுக்குறாரு, ஹேய் செத்து போடா பிளாஸ்டர் அப்படின்னு ட்ராகனை சொல்லிச்சுக்கல, ஏய் சொன்னது புரிஞ்சிக்க உனக்கு, அது செத்துட்டுண்டா அப்படி ஓவராக பண்ணுறேன் அப்படின்ட்டு அவன் கத்துறான். ஏய் நீ வாய மூடுற அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோ கேட்குறான், அவனோட ட்ரம் கடையை நாங்கள் அழிக்கிட்டோம், இப்போ என்ன உனக்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்கவும் அவன் அக்கூஸ் என்கிட்ட நிறைய மான்ஸ்டர் இருக்கு அதெல்லாம் பாடுறா உனங்கள்லாம் சாவடிச்சிக்கிட்டு பார்க்குறான். அவன் பார்த்துப்புட்டு எங்கே போச்சு அந்த மான்ஸ்டர்லாம் அப்படின்ட்டு அவனுக்கே ஆச்சரியம். பார்த்தா எல்லாத்தையும் கொண்டு வச்சிச்சாங்க. அவன் பார்க்குறான் அவங்கெல்லாம் அந்த ட்ராகனை சமாளிக்கல, நாங்கள் அந்த மான்ஸ்டர்லாம் முடிச்சிட்டோம்னு சும்மா கெத்தாக வந்து நிற்கிறான். அடுத்து நம்மளோட ஹீரோட ஃப்ரெண்டு அவன் வந்து நிற்கிறான் கிளாஸ்மேட். அப்போ அவன் பார்க்குறான். பார்த்துட்டு செக்கலே பின்னால் அந்த நரமிட்ட ஒருத்தன் வின் பவரை பயன்படுத்தி வந்து நின்றவன் பயத்தில் பின்னால் போனால் அப்படியே மேலே இருந்து கீழே விழுந்துட்டான். பார்த்தா ஒரு ஆள் வாட்டர் பவரை பயன்படுத்தி பிடிச்சிட்டான். பார்த்து நம்ம ஹீரோ அவனுக்கு மூஞ்சிக்கு நேராகவே கத்தியை நீட்டிடுறான். கத்தியை நீட்டினோடனே அவன் கத்துறான் ஹேண்டு.
அவன் பயத்தில் கத்துறான். நம்ம ஹீரோ சொல்கிறான், ஏன் உண்மையெல்லாம் சொல்லு, உன்னை யார் இப்படி செய்ய சொன்ன? நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் உண்மையெல்லாம் சொல்லிடுறேன், என்னை சொல்ல சொன்னது அவன் செல்ல வரைக்கிலே அவன்ற கழுத்தெல்லாம் ஒரு மாதிரி நரம்பு தளர்ச்சி வருது. அப்போ பின்னால் அந்த என்ன நடக்குன்னு பார்க்கலையே அவன் செத்துட்டான். அப்படியே எல்லாரும் பார்த்துட்டு சொல்லு என்ன இவங்க டக்குனு செத்துட்டான், இவன் என்ன இப்போ என்னண்டு உண்மையை வர வைக்கிறேன் நாங்கள் இவன்கிட்ட இருந்து அப்படின்ட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவன் உடனே செத்துட்டான். நம்ம ஹீரோ சொல்கிறான், இது நான் கேள்விப்பட்டிருக்கேன், இது ஒரு புக்கில் படிச்சிருக்கேன் நான், இது ஒரு மகத்தாக்கள் வாயை திறக்கப்படுறான்றதுக்கான ஒரு பாய்சன் தான் அது அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த பாய்சன் நிறைய பேர் அஃபெக்ட் பண்ணுங்க. அப்போ அவன் சயின்டிஸ்ட் வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏ எல்லோரும் ரெடியாகி என்ன நான் சம்பவம் நான் கேள்விப்பட்டேன், இப்படியெல்லாம் நடந்துக்க நல்ல டைம்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா சயின்டிஸ்ட். அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏ என்ன மன்னிப்பு கேட்குறீங்க நீங்கள், இதுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பு, நீங்கள் எல்லா டைமில் நடந்திக்கா உங்களோட ஆள் தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான், டிமோனிக் எனர்ஜியில் அப்சர்வ் பண்ணி அவன் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஓகே நீங்கள் உங்களோட கஷ்டம் புரியுது எனக்கு, என்னைய மன்னிச்சிருங்க, இதுக்கு நானே பொறுப்பேற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு என்கிட்ட தப்பை திருத்திக்கொள்கிறேன். நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்ம ஓவாரா கிளாஸில் பொண்ணு வந்துட்டு கத்திட்டிக்கா, நீங்கள் எல்லா நேரம் பார்த்து இதெல்லாம் நடந்துச்சு, நீங்கள் முழு பொறுப்பும் நீங்களே பொறுப்பை ஒத்துக்கிட்டா இது சரியாயிருமா, எங்களுக்கு எவ்வளோ அவமானம் தெரியுமா, அந்த இதெல்லாம் கஷ்டப்பட்டீங்க நாங்கள், அதுவும் நாங்கள் தூங்குற டைம் பார்த்து இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு அங்கே ஒரு பொடியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நைட் டைமில் நாங்கள் எதிரே பார்க்கல இதெல்லாம் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நாங்கள் தூங்கக்கிலே அப்படியெல்லாம் அட்டாக் பண்ணிங்கடா. அப்போ அவன் சொல்கிறா இதெல்லாம் உங்களுக்கு வச்ச டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிக்கல அவன் சொல்கிறான். அப்படி அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கலே அங்கே ஒரு சத்தம், இதெல்லாம் உங்களுக்கான டெஸ்ட் அப்படின்ட்டு நைட் சொல்லிக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறாங்க, உங்கள் டெஸ்ட் வச்சாங்களா, இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்குது, அது வந்து ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்க்கப்படுறவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ அங்கே கட் பண்ண ஒரு இடத்த காட்டிக்கிட்டு இருக்காங்க. சயின்டிஸ்ட் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஹே எல்லோரும் ரெடியாகுங்க, நம்ம நாளைக்கு ராயல் கேபிட்டலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ அவன் கேட்குறான், என்னதுக்கு ராயல் கேபிட்டல், அங்கே வந்து நாங்கள் என்ன செஞ்சிரு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கல சொல்கிறா, அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள அவங்கள வரவேற்பாங்க, அங்கே வந்து நீங்கள் மேடையில் ஏறி ஒரு ஆக்டிங் ஒன்று போடணும் அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆக்டிங் லீடர் ஆகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நைட்டில் சொல்கிறாங்க, ஏ எல்லோரும் போய் பாருங்கள், நீங்கள் 30 பேரும் இருக்கீங்க, எல்லோரும் சுற்றி வளைச்சி காவலாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நைட் டைம் ஒரு கேம்பயர் போட்டு தங்கியிருக்காங்க அங்கே. அப்போ அவையில் ஃபயர் எரிஞ்சிட்டு இருக்கலாம், இறைச்ச கடிச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு தான் நம்மளுக்கு சரியான நேரம், 30 பேர் இருக்காங்க, அந்த காவலாளிகள் 30 பேர் இருக்காங்க, நம்மளுக்கு சரியான டைம், நான் 30 பேரையும் நம்மளால் ஈஸியாக அடிக்க முடியும் அப்படின்னு பேசிட்டு இருக்கல. அவன் சொல்கிறான், ஓ இது நம்ம சரியான டைம் தான்ப்பா, இது கிளம்புவோமா நம்ம இப்போ அப்படின்னு எல்லோரும் குறுகுறுன்னு பேசிட்டு இருக்காங்க. அவன் இறைச்ச கடிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், ஹே நறுமியே மத்தாக்களையும் கூப்பிடுங்க, சொன்னது புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ காவலாளிகள்லாம் கொட்டாய் விட்டுக்கிட்டு, ஹே நான் தூங்க போகிறேன் நீ பாரு அப்படின்னு வேலையை சொல்லியிருக்கல. அவன் சொல்கிறான், பர்ஃபெக்ட் டைம், இப்போ கிளம்பினா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அவன் உறுதிமொழி எடுக்கல. பின்னால் ஒரு ஆள் கேட்டுக்கிட்டு இருக்கிறான், யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ. ஆஹா உன் சொல்கிறது சரியா, காவலாளிகள் 30 பேரும் இருக்கான், இவள் கிளம்பினாலும் கிளம்பிடுவாள் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோ என்ன செய்வோன்ற ஒரு ஐடியா ஒன்று போட்டான். நம்ம ஹீரோ போட்டு போட்டு அந்த சயின்டிஸ்ட் காட்டிட்டுச்சா. அந்த சயின்டிஸ்ட் அந்த நைட் டைம் கொள்றேன் கஷ்டம் உங்களுக்கு, ஆனால் அவள் அதே ட்ரை பண்ண போகிறான், அவள் முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அந்த சயின்டிஸ்ட்லாம் கொள்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கலையே அங்கே நம்ம ஹீரோ இது தடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்துவிட்டு நம்ம சரி விடுவோம் அப்படின்னு போட்டு அங்கே ஒவ்வொன்றிட்ட பற்றி சொல்கிறான். அந்த கிளாஸ் லீடர்கிட்ட பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் நடந்ததெல்லாம் ஏ உன்கிட்ட உனக்கு பேசணும் அப்படின்றான். கட் பண்ண உங்களை வந்துட்டான், அவள் பத்தை பின்னால் ஒளிஞ்சிட்டாங்க அட்டாக் பண்ணுறதுக்காக. நம்ம எப்படி இருந்தாலும் போகிறோம்டா. அப்போ ஒரு குரல், ஏ நீங்கள் அந்த சயின்டிஸ்டையும் அந்த நைட்டையும் கொல்ல போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருக்கான். அப்போ அவன் பார்க்குறான், எது உங்களுக்கு எப்படி விஷயம் தெரியும், உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கும். அவ சொல்கிறா, நாங்கள் போகிற வழியில் சும்மா கேட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ கேட்குறா, உங்களால் கொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்கள் அவளான்னு கேட்குறா. அப்போ நம்ம எப்படி இங்கேருந்து தப்பிக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு ஒரு நாயாட்டம் வேலை செஞ்சுக்கிட்டா இருக்கிறேன் நம்ம அப்படின்னு அவன் கேட்குறான். அந்த ரெட்டுன்றவன் கேட்டுட்டு கேட்கல. அவன் சொல்கிறான், எனக்கும் புரியுது உண்ட கஷ்டம், என்னன்னு சொல்ல வரேன்டா, நான் அந்த டீமன் கிங்கை தோக்கடிப்பேன் விளங்குது, அவனை தோக்கடிக்கிறது போகிறோம், நான் அவட்ட கேட்குறேன் என் உரிமையை விட்டு கேட்குறேன், நாங்கள் வெளியே கூட்டிகிட்டு போவேன் ப்ராமிஸ்ன்னு சொல்லிக்கல. அவன் கடுப்பாகுறான், ஏய் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா, நான் உனக்கு தோன்ற மாதிரியெல்லாம் எங்களால் இருக்கியலா, நான் எனக்கே நீ ப்ரொடெக்ட் பண்ணுறேன்ட்டியா, என்னை யாராலையும் ப்ரொடெக்ட் பண்ண தேவையில்ல, நான் எந்த வழியை பார்த்துட்டு போகிறேன், நீ உண்ட வழியை பார்த்துட்டு போன்ற ரெண்டு பேருக்கு முட்டிக்கலையே. அப்போ அவன் பார்க்குறான், இவன் என்ன எண்ணெயில் குறுக்கால வரான் அப்படின்னு ரெட்டுக்கு சரியான கடுப்பாகுது. கடுப்பாகிட்டு இருக்கலே அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், உங்களை நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் விடுவோம்னு நினைக்கிறியா அப்படின்னு உங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களால் உன்னைய தடுக்க முடியும்டா அப்படின்ட்டு ஒரு மாதிரி வரப்ப சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கேருந்து சத்தம் ஒன்று கேட்கு, வாடா மோதி பாப்போண்டு ரெட் பேர்த்து அட்டாக் பண்ணிடுறான். அவனை அட்டாக் பண்ணோடனே ரெண்டு பேரும் பார்க்குறான். அப்படி பின்னால் பின்னால் போய்தான் அவன் ரெண்டு பேரும் பின்னால் பின்னால் போனது பிறகு இவன் பார்க்குறான், இவன் என் அட்டாக்கை தாங்கிட்டானா அப்படின்ட்டு இவன் பார்த்துட்டு இருக்கான் அதிர்ச்சியா. ரெட்டு இவன் எப்படி என் அட்டாக்கை தடுத்தாண்டு. அப்போ அவன் பார்க்குறான் என்ன ஸ்பீடுன்னு. அப்போ அங்கே காவலாளி வந்துட்டு கேட்குறான் என்ன அதுண்டு. நாங்கள் சும்மா ஒன்று டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு இவன் கிளாஸ் லீடர் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ ரெட் பார்க்குறான், இவன் சமாளிச்சு விட்டான் அண்டு. அப்போ காவலாளி சொல்கிறான், ஏய் வா வா போண்டு. அப்போ அவன் சொல்லிட்டு இருக்கான், அந்த காவலாளிகள்லாம் வந்ததால தப்பினா அப்படின்னு கூட அவன் சொல்கிறான், எங்களோட பிளான் நடக்கிற மாதிரி நடக்கும், உன்னையில ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து போகிறான்.